சந்திர கிரகணம் என்றால் என்ன.? சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில் பூமி வரும்போது அதன் நிழல் சந்திரனை மறைக்கும் நிகழ்வுக்கு பெயர்தான் சந்திர கிரகணம். இந்த சந்திர கிரகணத்தில் மூன்று வகைகள் உள்ளது. ஒன்று முழு சந்திர கிரகணம், அதாவது பூமி சூரிய ஒளியை சந்திரனை அடைவதை முழுவதுமாக தடுக்கிறது. இதற்கு பெயர்தான் முழு சந்திர கிரகணம். பகுதி சந்திர கிரகணம், அதாவது சந்திரனின் ஒரு பகுதி மட்டுமே பூமியின் நிழலுக்குள் நுழைவதற்கு பெயர்தான் பகுதி சந்திர கிரகணம். மூன்றாவது பெனும்பிரல் சந்திர கிரகணம், அதாவது சந்திரன் பெனும்பிரா எனப்படும் பூமியின் மங்கலான வெளிப்புற நிழலின் வழியாக செல்வதுதான் பெனும்பிரல் சந்திர கிரகணம் எனப்படுகிறது. மற்றும் நேரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த சந்திர கிரகணங்களில் ஒன்று ஏற்கனவே மார்ச் இருபத்தைந்தாம் தேதி அன்று நிகழ்ந்துள்ளது. இப்போது இரண்டாவது சந்திர கிரகணம் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி அன்று நிகழ்கிறது. இது ஒரு பகுதி சந்திர கிரகணமாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. காலை ஆறு பதினொன்று மணிக்கு நிகழத் தொடங்கி பத்து பதினேழு மணி வரை நீடிக்கும் என்று கூறப்படுகிறது. அதாவது தொடர்ந்து நான்கு மணி ஆறு நிமிடம் தெரியும். இந்தியாவில் பெரும்பாலான இடங்களில் தெரியாது என்று கூறப்படுகிறது. இருந்தாலும் ராஜஸ்தான், குஜராத், ஜம்மு அண்ட் காஷ்மீர், ஹரியானா, மகாராஷ்டிரா மற்றும் கர்நாடகா போன்ற மாநிலங்களில் பெனும்பிரல் கட்டம் மட்டுமே தெரியும் என்று கூறப்படுகிறது. வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா போன்ற நாடுகளில் நன்றாக தெரியும் என்றும் கூறப்படுகிறது.